அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகள், அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் அமல்களும் அதன் நன்மைகளும் என்ற முக்கியமான தலைப்பில் நிறைய தகவல்களை சிறுக சிறுக உங்களுடைய சிந்தனைக்கு தொடராக நான் முன்வைத்து வருகின்றேன். அதன் ஊடாக உள்ளே உள்ளத்தில் இறையச்சத்தை எப்படி நாம் வளர்த்துக் கொள்வது என்ற அம்சத்திற்காக வேண்டித்தான் சிறுக சிறுக இந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் உங்களுடைய சிந்தனைக்கு நான் தொடராக முன்வைத்து வருகின்றேன். அந்த அடிப்படையில் பிறருக்காக வேண்டி நாம் பிரார்த்தனை செய்தால் எங்களுக்கு என்ன நற்செய்தி என்பதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அதை இந்த நிகழ்ச்சியின் ஊடாக சுருக்கமாக உங்களுடைய சிந்தனைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் தஆ லி அஹீஹி பி லஹரில் கைபி, கண்ணு எதிரி, அதாவது கண்ணெதிரே இல்லாத ஒரு சகோதரருக்காக வேண்டி, மறைவாக இருக்கக்கூடிய ஒரு சகோதரருக்காக வேண்டி யார் துஆ பிரார்த்தனை செய்கின்றாரோ, காலல் மலக்குல் முஅக்கிலு பிஹி, அப்படி அவர் துஆ கேட்கிற நேரத்தில் அவருடைய தலைக்கு மேலாக ஒரு மலக்கு நியமிக்கப்படுவார். அப்ப அவருக்கு நியமிக்கப்பட்ட மலக்கு என்ன செய்வார்? இப்படி சொல்வார், ஆமீன், நான் எதை அவருக்கு கேட்கின்றோமோ அதை நீ ஏற்றுக்கொள்வாயாக, கொடுப்பாயாக என்று அவர் சொல்லிவிட்டு, வலக்க பி மிஸ்லி, உனக்கும் அவ்வாறு கிடைக்கட்டும் என்ற பிரார்த்தனையை மலக்கு செய்வதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு நற்செய்தியாக சொல்லுகின்றார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமில் ஐயாயிரத்தி இருநூற்றி எண்பதாவது ஹதீஸ் இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அடிக்கடி அல்லாட்ட துவா கேட்போம். அந்த துவாக்களில் சிறந்த துவா எது தெரியுமா? நாம் பிறருக்கு துவா கேட்கும் பொழுது, எனது சகோதரனுக்காக வேண்டி, சகோதரிக்காக வேண்டி, ஒரு நண்பனுக்காக வேண்டி, ஒரு நோயாளிக்காக வேண்டி, அல்லது ஒரு தேவை உடையவருக்காக வேண்டி, அல்லது ஒருவர் சொல்லியிருப்பார் எனக்கு இந்த விஷயத்துக்கு துவா கேளுங்க, யாரெல்லாம் அவருடைய நோயை குணப்படுத்தி நம்ம துவா கேட்கிற நேரத்தில் அல்லாஹ் எங்களுடைய தலைக்கு மேல ஒரு மலக்கு நியமிச்சு, அல்லாஹ் இவருடைய நோயை குணப்படுத்தியா அல்லாஹ், யாரெல்லாம் அவருக்கு செல்வத்தை கூடிய அல்லாஹ் நம்ம துவா கேட்கும் பொழுது ஒரு மலக்கு நமக்காக வேண்டி நியமிக்கப்பட்ட ஒரு மலக்கு என்ன செய்கின்றார்? யாழ்லா இவருக்கு செல்வத்தை கூடிய அல்லாஹ். அப்ப எதையெல்லாம் பிறருக்கு கேட்கின்றோமோ அதெல்லாம் மலக்கின் ஊடாக எங்களுக்கு கிடைக்குதுன்னு சொன்னா எவ்வளவு பெரிய பாக்கியம்னு பாருங்க. நாம் ஒரு மனிதனுக்கு துவா கேட்கின்றோம், ஆனால் எங்களுக்கு யார் துவா கேட்கிறா? ஒரு மலக்கு கேட்கின்றார். எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப அதிகமாக துவாக்களில் பிறருடைய விஷயத்துல கவனம் செலுத்தணும் என்ற ஒரு நற்செய்தியைத்தான், ஒரு வழிகாட்டியைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த தகவல் ஊடாக எங்களுக்கு முன்வைக்கின்றார்கள். ஆகவே நீங்க எப்பெல்லாம் துவா கேட்கிறீங்களோ அப்பெல்லாம் சந்தோஷம் அடைங்க. நான் இன்னார் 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 இன்னாருக்கு கண் எதிரே இல்லாத சகோதர சகோதரிக்காக வேண்டி இன்னார் இன்னாருக்கு துவா கேட்கிறேன், நிச்சயமாக மலக்கு எனக்கு துவா கேட்டார் என்ற ஒரு அம்சத்தில் உள்ளத்தில் இறையச்சத்தை வளர்த்துக் கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்கிக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையின் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடைசி நேரத்தில் கடன் இல்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மரணிக்க செய்வானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.